நண்பர்களே, என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த புது கிரைண்டர் வந்து அந்த கைப்பிடி உடஞ்சிக்கிச்சு. உடஞ்சிக்கிச்சினால இதை இந்த கல்லில் போட்டு ஆட்டுறோம். ரெகுலராக ஆட்டுற மாதிரி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. திடீர்னு ஆட்டணுன்னா ஒன்றும் முடியல. உளுந்து பருப்பு ஒரு வழியாக ஆட்டி முடிச்சிட்டேன். அதை ஆட்டி முடிக்கிறதுக்குள்ளே இடுப்பு வலியே எடுத்துக்கிச்சு. அதோ எங்கே உளுந்து பருப்பு ஏதோ இங்கே இருக்குது. ஒரு வழியாக ஏதோ தெரிஞ்ச வரைக்கும் ஆட்டி முடிச்சிட்டேன். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா அரிசி இன்னும் ஒரு உரல் இருக்குது. ஒரு உரல் போட்டு எங்கள் மாமியார் ஆட்டிகிட்ருக்காங்க. நான் ஒரு உரல், அவங்க ஒரு உரலுன்னு மாற்றி மாற்றி ஆட்டிகிட்ருக்குறோம். அந்த புது உரலோட கைப்பிடி தூக்கி வேறு இடத்துல வச்சு போடலாம். ப்ளக்கு சின்ன சொருமில் ஹைட்டு அதிகமாக இருக்குன்ட்டு, ப்ளக்கு சொருகிற இடம் ஹைட்டு அதிகமாக இருக்குன்ட்டு வேறு இடத்துல வச்சோம். வச்சா அது வந்து என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்திங்கன்னா கைப்பிடி உடஞ்சிக்கிச்சு. கைப்பிடி உடஞ்சோடனே பார்த்திங்கன்னா கிரைண்டரை விட்டுட்டு அப்புறம் இதில் ஆட்ட வேண்டியதாச்சு. உளுந்து மாவு தெரிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு ஆட்டி வச்சிட்டேன். தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். இது அடுத்தது அரிசி போட்டிருக்காங்க. அதான் அவங்க ஆட்டிகிட்டு இருக்காங்க. நான் ஒரு உரல், அவங்க ஒரு உரலுன்ட்டு. முன்னையே அவங்கள கூப்பிட சொன்னேன். எங்கள் அம்மாலாம் வரமாட்டாங்க, நீனே எல்லாத்தையும் ஆட்டி எடுத்துரு, எங்கள் அம்மா எதுக்கு கூப்பிட்ற அப்படின்னு சொன்னாங்க. சரி அவங்க சொல்லிட்டாங்க, நம்மளே ஆட்டிக்கலான்ட்டு ஒரு உரல் ஆட்டி முடிச்சிட்டேன். அப்புறம் அதுக்கட்டி வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்துட்டாங்க. வந்துட்டு என்னை கூப்பிட வேண்டியதாண்டி, நீ ஒண்டி ஏன்டி கஷ்டப்பட்டுட்டு இருக்க அப்படி சொன்னாங்க. இல்லைங்க, அவங்க மகன் தான் கூப்பிடக்கூடாது சொன்னாங்க அப்படின்னு சொன்னேன். அவன் அப்படி தான் சொல்லுவான், அவனுக்கு என்ன ஆட்டி பார்த்தா தானே கஷ்டம் தெரியும்னு சொல்லிட்டு இப்போ என்னை தள்ள சொல்லிட்டு இப்போ அவங்க பாவத்தை பார்த்து ஆட்டிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நல்ல மாமியார் உங்களுக்கு கிடைக்குமா? எனக்கு கிடைச்சிருக்கு.
போய் கூட்டுமா போ.